அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நாம பார்க்க போறது ஆடி அமாவாசையில் நாம் செய்ய வேண்டிய உப்பு பரிகாரம். நிறைய பேர் சனிக்கிழமை செய்யணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக கிடையாது, ஞாயிற்றுக்கிழமை தான் செய்யணும். நாளைய தினம் மிகவும் சிறப்பு பொருந்திய நாள். பல வருடங்கள் கழித்து வருகின்ற ஒரு அமாவாசை, ரவி புஷ்கர யோகத்தோட வருகின்ற ஒரு அமாவாசை. இந்த அமாவாசைக்கு உண்டான ஒரு முழு பதிவை நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஒரு செடியை வாங்கிட்டு வந்து நாம் வைக்கணும், இன்னொரு செடியை வாங்கிட்டு வந்து பீரோவில் வைக்கணும். அது என்ன, எப்படி, என்னெல்லாம் செய்யணும், என்ன ஒரு சிறப்போட வருது ஆடி அமாவாசை. அமாவாசையே சிறப்பானது, ஆடி மாதம் மிகவும் சிறப்பானது, தட்சிணாயன புண்ணிய காலம், அதிலேயும் வருகின்ற அமாவாசை. அப்போ ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை வந்து ரவி புஷ்கர யோகத்தோட ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வந்தாலே சிறப்பு, அமாவாசை சிறப்பு. ஆடி மாதம் அதாவது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வருகின்ற ஆடி அமாவாசை சிறப்பு, ஞாயிற்றுக்கிழமையில் வருகின்ற அமாவாசை சிறப்பு, அதுவும் ரவி புஷ்கர யோகத்தோடு வருகின்ற சிறப்பு மற்றும் இன்னொரு சிறப்பும் இருக்கு. இப்படி பல சிறப்புகளை கொண்டு வருகின்ற இந்த ஆடி அமாவாசை பற்றிய முழு பதிவு அடுத்த ஒரு காணொலியில நாம பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரி சிறப்பு பொருந்திய நாட்களை வந்து நாம் கைவிடக்கூடாது. பஞ்ச பருவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அது என்ன, அதெல்லாம் நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நாளைய தினம் செய்ய வேண்டிய ஆடி அமாவாசை உப்பு பரிகார பதிவு தான் நாம் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். இன்றைய தினம் வந்து இன்றைய தினம் செய்ய வேண்டியது, நாளைய தினம் செய்ய வேண்டியது, இந்த மாதிரி சில சிறப்புகள் கொண்ட வீடியோக்கள் வந்து ஷார்ட் ரூபத்தில் உங்களுக்கு ஆறு வீடியோக்களாக இன்றைய தினம் வந்து கொடுத்துருக்குறேன். எல்லாருமே பார்த்து செய்து பயன் பெறுங்கள். ரொம்ப சின்னது தான், ஆனால் வந்து சக்தி மிக்கது. எல்லாரும் பார்த்து நேரம் கிடைக்கும்போது அந்த ஆறு ஷார்ட்டையும் பார்த்து பயன் பெறுங்கள். அந்த ஆறு ஷார்ட்டையும் நான் வந்து லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அங்கே போயிட்டு நேரம் இருக்கும்போது இன்றைய தினம் இரவுக்குள் செக் பண்ணி செய்யுங்க. சில பொருட்கள் வாங்க வேண்டியது இருக்கும், அதனால் வந்து கவனமாக பார்த்து செய்யுங்க. இப்போ நாம் பார்க்க போகிறது அமாவாசை உப்பு பரிகாரம். பல லட்சம் மக்களினுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு சொன்னால் அது நிஜமானது தான். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஆமாம் தானே. ஏன்னா நிறைய பேர் வந்து செய்து பயன் பெற்று இருக்கிறாங்க. நம்ம நாடு, மேலை நாடுகள், இப்படி வந்து எல்லா நாடுகளிலேயும் செய்து பயன் பெற்று இருக்கிறாங்க.
நம்முடைய Advaita seven eight சிக்ஸில் வந்து நிறைய வீடியோக்கள், நிறைய பிரச்சனைகளுக்கு பரிகாரங்களாக வீடியோக்கள் கொடுத்துருக்கிறேன். நேரம் இருக்கும்போது இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய பிரச்சனைக்கு ஏற்றாற் போல் அதில் வீடியோக்கள் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கணும். இந்த மஞ்சள் துணி வந்து பட்டு துணியாக இருந்தால் ரொம்ப சிறந்தது. ஒரிஜினல் பட்டாக இருந்தால் சிறந்தது. அப்படி இல்லைன்னா இப்போ வருகின்ற ஷைனிங்காக இருக்கக்கூடிய ஒரு பட்டு துணியை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஒருவேளை பட்டு துணி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வெண்மையான புது துணியில், அதாவது புதுமையான துணியாக தான் இருக்கணும். பழைய அதாவது வேஸ்ட் இருக்கும், அது வந்து பழசாக இருக்கும், அதை வந்து நம்ம பயன்படுத்த மாட்டோம். அதெல்லாம் இதற்கு பயன்படுத்தக்கூடாது. புதுசாக ஒரு வெண்மையான துணி இருந்தால் அது வந்து மஞ்சளில் வந்து மஞ்சள் தண்ணீர் கலக்கி அதில் ஊற வச்சு காய வச்சு அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் வந்து ஷைனிங்காக இருக்கக்கூடிய பட்டு துணி தான் ரொம்ப சிறந்தது. எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்துக்கோங்க. ஆடி பதினெட்டு இன்றைய தினம் ஒரு உப்பு பேக்கெட் வாங்கியிருப்பீங்க, அதிலிருந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதில் வந்து நீங்கள் வைக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ரூபாய் நோட்டுக்களை வைக்கக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, அதனால தான் ரூபாய் நோட்டுக்களை வந்து வைக்கக்கூடாது. ஒரு ரூபாய் காயின் அல்லது ஐந்து ரூபாய் காயின் அல்லது பத்து ரூபாய் காயின் இதைத்தான் வந்து வைக்கணும். மேலை நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் உங்கள் நாட்டில் என்ன காயின் இருக்கோ அதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. வச்சுட்டு ஒரு சின்ன பீஸ் வந்து தங்கம் வந்து அதில் வச்சுட்டு நல்ல மூட்டையாக கட்டி நாம் சொல்லுகின்ற நேரத்தில் நிலைவாசலில் கட்டும்போது கடன்கள் என்பது கண்டிப்பாக அடையும். தங்க நகை கடன் இருந்தால் அதுவும் அடையும். டூ வீலர், ஃபோர் வீலர் இந்த மாதிரி லோன் இருக்கும், அதுவும் அடையும். இந்த நேரத்தில் ஆன்லைன் டிரான்சாக்ஷனும் வந்து செய்யலாம். நாளைய தினம் முன்னோர்களை வேண்டி, ரொம்பவும் சிறப்பு பொருந்திய அமாவாசை அப்படின்றதுனால முன்னோர்களை வேண்டி இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இந்த பரிகாரம் அமாவாசை வந்து நாம் கும்பிடுறோம், அதற்கு முன்பாகவே செய்யணுமா, கும்பிட்ட பிறகு செய்யணுமா, இப்படி பல சந்தேகங்கள் இருக்குது. எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். ஒரு சுப முகூர்த்த நேரம் வந்து நாம் மாதா மாதம் குறித்து சொல்லுவோம். அந்த நேரத்தில் நீங்கள் செய்தால் போதுமானது. ரொம்ப எளிமையானது தான், ஆனால் நல்ல மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு நல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பார்ப்பவர்களுக்கு வந்து அது வந்து ஒரு உந்துதலை ஏற்படுத்தும். இது நிஜம்தான் அப்படின்னு புதுசாக நிறைய பேர் சேர்ந்திருக்காங்க, அவங்களுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடியதாக இருக்கும். இதனால் உங்களுக்கும் புண்ணியம் என்பது ஏற்படும். அதனால் வந்து ஒரு கைப்பிடி அளவு உப்பு காசு வச்சுட்டு கட்டுங்க. அதில் வந்து மிளகு வைக்கலாம், பச்சை கற்பூரம் வைக்கலாம், குன்றின் மணி வைக்கலாம், வெள்ளியும் வைக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தும் கட்டலாம். அப்படி இல்லைன்னா பேசிக்காக காசு தங்கம் இது மட்டும் வச்சு நீங்கள் நிலைவாசலுக்கு வெளிபாகத்தில் கட்டுங்க. முடியலன்னா உள்பாகத்தில் கட்டுங்க. அப்படி இல்லைன்னா ஜன்னலில் கூட நீங்கள் இந்த ஒரு உப்பு மூட்டையை கட்டலாம். ஆனால் மஞ்சள் துணி மிக மிக முக்கியமானது. இந்த மூட்டையை கட்டி சாமி ரூமில் வைக்கிறது, பீரோவில் வைக்கிறது, இந்த மாதிரி நாம் செய்யக்கூடாது. முன் வாசல் பின் வாசல் ரெண்டு இருக்குன்னா ரெண்டு வாசல்லையும் நாங்கள் நாம் வந்து கட்டலாம். சில தோழிகள் கேட்டிருந்தாங்க, நாங்கள் புதுசாக வீடு கட்டிகிட்ருக்கோம், அது வந்து உப்பு மூட்டை கட்டினதனுடைய பலன்தான், நாங்கள் வாசக்கால் வைக்க போகிறோம், அதில் கட்டலாமா அமாவாசை என்று அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக கட்டலாம். இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் நன்மை நடந்திருக்கு அப்படின்றத கொஞ்சம் சிரமம் பார்க்காம நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா பார்ப்பவர்களுக்கு அதை வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இந்த மாதிரி இந்த உப்பு மூட்டையை நீங்கள் வந்து கடைகளில் கட்டலாம், ஆட்டோவில் கட்டலாம், காரில் கட்டலாம். இந்த மாதிரி பணம் எதன் மூலமாகலாம் நமக்கு வருதோ அந்தந்த உபகரணங்களில் இந்த ஒரு உப்பு மூட்டையை கட்டலாம். இது வந்து இந்த மூட்டை கட்டுவதனால நமக்கு ஏன் இவ்வளவு மாற்றம் ஏற்படுது அப்படின்னா, உப்பு அப்படின்றது ருணம். இதில் நாம் எது வச்சாலும் அது வந்து நம்மை தேடி வரும். அப்போது காசை நாம் வைக்கும்போது காசு நம்மை தேடி வரும். தங்கம் நாம் வச்சோம் அப்படின்னா தங்கம் நம்மை தேடி வரும். அவ்வளோதான் பேசிக்கான ஃபார்முலா, இவ்வளவுதான். அதனால தான். அது மட்டும் இல்லாமல் உப்பு வந்து மகாலட்சுமி தாயாரினுடைய சொரூபம். மஞ்சள் துணி, இந்த மஞ்சள் துணி வந்து குருவினுடைய சொரூபம். இப்படி நாம் செய்யும்போது இது எல்லாம் சேர்ந்து அமாவாசையில் செய்கிறோம், அதிலும் அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் செய்கிறோம். அதனால நமக்கு நல்ல பலன் வந்து தருது. எந்த நேரம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த அமாவாசைக்கு ரெண்டு நேரம் தான் நல்லா இருக்கு. காலையில் ஏழு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்து முடிச்சிடுங்க. அப்படி இல்லைன்னா பதினோரு மணியில இருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ள செய்து முடிச்சிடுங்க. இந்த மூட்டையை வந்து தயார் பண்ணி மஞ்சள் துணியில ஒரு கைப்பிடி அளவு உப்பு, தங்கம், காசு, தங்கம் இல்லைன்னா காசு வச்சு மூட்டையாக கட்டிட்டு சுவாமி கிட்ட வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு பூ வச்சு நீங்கள் வந்து நிலைவாசலை கட்டிட்டு அதற்கு ஊதுவத்தி காமிச்சிட்டு சுவாமி கிட்டையும் உங்களுடைய முன்னோர்கள் கிட்டையும் மனசார வேண்டிக்கங்க. கடன்கள் முழுவதும் அடையணும், பணம் வீட்டிற்கு வரணும். வரவேண்டிய பணம் நிறைய இருக்குது, எங்களுக்கு வரலைன்னு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்தால் வரவேண்டிய பணம் கூட வரும். எங்களுக்கு வேலை இல்லை, எங்களுக்கு வேலை வேணும், அதற்கு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னும் கேட்குறாங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இது. வந்து பணம் தானே வரும், வேலை எப்படி வரும் அப்படின்னா நமக்கு பணம் வரணும்னா வேலையின் மூலமாகத்தானே வரும். அப்போது வேலையும் இந்த பரிகாரத்தின் மூலமாக வரும். இப்படி பல பிரச்சனைகளுக்கு ஒரே ஒரு கைப்பிடி அளவு உப்பு தான் அப்படின்றது வந்து நாம் நம்ப முடியாததாக இருக்குது. ஆனால் அதுதான் உண்மை. நாளைய தினம் இந்த நேரத்தில் செய்து பயன்பெறுங்கள். எல்லாருமே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. ஆனால் சிலர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க. அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு அற்புத பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.